வணக்கம் Geeks. இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heartbeats. For new gadgets, new facts, and technology streets. Light up your day. Come on, join us. Drop your comment today. வணக்கம் Geeks. வணக்கம் Geeks.
வணக்கம் வியூவர்ஸ், welcome back. உங்களுக்கே தெரியும், நம்ம கீக்ஸ் கம்யூனிட்டியில் 3000 ரூபா அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து ஸ்வீட் ஸ்பாட்டாக வச்சுருப்போம். ஃபோன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20K to 30K நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம். அதே மாதிரி இந்த டிடபிள்யூஎஸ்ல ஒரு 3000 to maximum 5000 வரைக்கும் போகலாம். ஆனால் இந்த 3000 வந்து ஒரு ஸ்வீட்டான ஸ்பாட்டு, அதில் நிறைய நல்ல ப்ராடக்ட்ஸ் பார்க்க முடியுது. ஸோ அப்படி தான் இந்த ப்ராடக்ட்டையும் நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இதே கம்பெனியில் அவங்க தம்பிமாரே வந்து லான்ச் பண்ணியிருக்காப்புல ஒரு புது ப்ராடக்ட்டு.
இது வந்து Nord Buds 3 Pro.
S,
இது வந்து Realme Buds Air 7, Air 6ஓட successor.
Air 7.
நிறைய பேர் Air 6 வாங்கி நல்லாயிருக்கு. அது ஆமாம்.
Air 6லேயும் LHDC இருக்குல்ல? அசால்ட்டு பண்ணுறீங்க. High quality audio, Bluetooth codecs எல்லாம் அசால்ட்டாக 3000 ரூபாய்க்கு கொடுத்து முடிச்சு விட்றீங்க. இந்த இடத்துல ஒரு ஃபேக்ட் இருக்குங்க, அதை ஃபர்ஸ்ட் நாங்கள் சொல்லிடுறோம். ஹை குவாலிட்டி ப்ளூடூத் கோடக்லாம் இருந்ததுன்னா அப்போ அந்த ப்ராடக்ட் நல்லா இருக்குமா அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா மிவி கிட்ட இருக்கு, போட்டில் இருக்கு, எல்லாருக்கிட்டையுமே இருக்கு.
இப்போ நாய்ஸ் வந்துருக்காங்கல்ல,
நாய்ஸில் இருக்குன்னா, நாய்ஸ் வந்து ஆக்சுவலாக அந்த போஷோட சேர்ந்து தான் அந்த 7000 ரூபா ப்ராடக்ட். நாங்கள் அதை பற்றி பேசல. 2000 ரூபாய்க்கு நிறைய பேர் எல்டாக் கொடுக்குறாங்க ப்ரோ, எப்படி ப்ரோ நல்லா இருக்குமான்னு கேட்பீங்க இல்லையா?
போட்டில் இருக்குது.
அது வந்து என்னன்னா, எந்த அளவுக்கு அழகாக அந்த டிரைவர் யூனிட்டை டியூன் பண்றாங்கிறத தான் டிசைட் பண்ணுமே தவிர, வெறும் கோடக் இருந்ததுன்னா ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும்னு கிடையாது. ஏன்னா இப்போ நீங்கள் பிக்சல் பட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஆப்பிளோட பீட்ஸாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே 30,000 ரூபாய்க்கு ஏஎஸ்சியோட தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஸோ எவ்வளோ அழகாக உள்ள இருக்க மேக்னெட்டை டியூன் பண்ணுறாங்கிறது ஒரு ப்ரைம் ஃபேக்டராக இருக்கும். ஸோ இதில் எந்த அளவுக்கு டியூன் பண்ணியிருக்காங்க, 12.4 mmல இது அதே
அதே தான், எல்லாம் அதே தான்.
ஸோ அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், ஓவராலாக எல்லா ஐடியாவும் கிடச்சிரும். ஃபோன் கால்லேருந்து மியூசிக் குவாலிட்டி வரைக்கும். Hi-res audio wireless,
Hi-res audio wireless LHDC அது போட்டிருக்காங்க.
super.
IP55 dust and water resistant இது பட்ஸுக்கு மட்டும்.
Okay,
360 degree spatial audio effect போட்டிருக்கு.
அது எப்படி வச்சிருந்தது 360 டிகிரி?
ஓகே, எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி தான். அதான் டியூவல் டிவைஸ் கனெக்ஷன் 2.0.
சூப்பரு,
அது என்ன 2.0ன்னு தெரில.
ஓரளவு சீம்லெஸ்ஸாக இருக்கும் போல.
52 dB ANC.
Okay,
அதுக்கப்புறம் அப் டு 52 hours வந்து டோட்டல் ப்ளேபேக் இருக்குது. 12.4 mm deep bass driver.
வேற லெவலே.
எல்லாத்துலேயும் பாஸ் பாஸ்ன்னு தான் போட்டிருப்பாங்க. ஸோ இதோட MRP எவ்வளோ? 5000 ரூபா MRP. இவங்க வந்து 3300க்கு விற்கிறாங்க.
5000 ரூபா MRP.
ஆஃபரில் வந்து 2700.
சூப்பரே, நைஸ்.
லாவெண்டர் பர்பிள் இதுதான் நம்ம கலர் கிட்டே இருக்குது. இதுவும் பச்சை கலரும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டு, கோல்டு கலரும் கருப்பு கலரும் வந்து Normal case.
ஓபேக்கு.
So பாக்ஸில் இது தவிர உங்களுக்கு கேபிள் கிடையாதுங்க இந்த வாட்டி.
ஓகே,
இந்த வாட்டி வந்து வெறும் யூசர் மேனுவலும் இயர் டிப்ஸும் தான், கேபிள் கொடுக்கறதில்ல.
எல்லாருமே கொஞ்சம் இப்போ ரிமூவ் பண்ண ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஏன்னா கேபிள் வந்து எல்லாரும் அவங்க அவங்க ஃபோனில் சார்ஜ் போட்டாலும் அதே 3 வாட்டில் தான் ஏற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரிமூவ் பண்ணுறாங்க.
ஸோ ஸ்மாலு லார்ஜ் வந்து இதில் கிடைக்கும்.
ஓகே, ஸோ இப்போ ப்ராடக்டை பார்க்க போகிறோம்.
மீடியம் வந்து ஆல்ரெடி ப்ரீ இன்ஸ்டால்டாக இருக்கும். ப்ராடக்டோட டிசைன் இங்கே ஒரு லைட் இருக்குது.
சூப்பரு,
ஸோ ஓப்பன் பண்ணால் வந்து இந்த லைட் எரியும்.
multi colour LED.
அதுக்கப்புறம் ஹைரஸ் ஆடியோ இங்கேயும் போட்டிருக்காங்க.
ஏய்
இங்கே வந்து யூஎஸ்பி இருக்குது.
ம்
அதாவது இது பிளாஸ்டிக் தான், ஆனால் கொஞ்சம் மேட் ஃபினிஷோடு இருக்கிறதுனால ஃபிங்கர் பிரிண்ட் ஓட்டாது. ஆனால் ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இதுவும் ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பொத்தி பொத்தி வச்சாலும் ஸ்லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகுது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள. ம்
ஸோ ஓப்பன் பண்ணால் இங்கே வந்து அந்த பேரிங் பட்டன் இருக்குது. ஸோ ரியல்மி இந்த கூகுள் ஃபாஸ்ட் பேர் அதெல்லாம் இருக்கிறதுனால ஈஸியாக பேர் ஆகிடும்.
ஓகே,
ரியல்மினா கேஸ் ஓப்பன் பண்ணாலே வந்து ஈஸியாக இதுவாகும்.
ஒரே நிமிஷம் பரவாயில்ல சார், ஒரே ஒரு டவுட் மட்டும் பார்த்துக்கிறேன்.
என்ன
செம ஸ்டடியாக இருக்குது ஹிஞ்சு.
அப்போது நத்திங்கோட பெட்டராக இருக்குது.
நார்மலாக இந்த 2000 ரூபா இல்லை, 2000 ரூபாய்க்கு இந்த போட்டில் வந்து நிர்வாணா கிறிஸ்டல்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கான்.
ம்
அது வந்து இப்போ இந்த கூகுள் ஈவெண்ட் போனோம்ல, எல்லாருக்கும் கையில் அதை கொடுத்து அனுப்புனாங்க.
ம் ஆமாம், இன்றைக்கி தான்
இன்றைக்கி தான் அது லான்ச் ஆகிருக்கு போல். அது நேற்று எல்லாருக்கும் கொடுத்து விட்டாங்க. நான் கூட என்னடா தேடுறேன் எல்லா இடத்துலையும், எங்கேயுமே அதை பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை.
லான்ச் ஆயிடுச்சு.
அது டான்ஸ் ஆடுது. ஓகே, பட்டோட குவாலிட்டி.
ஸோ இங்கே ஒரு இது இருக்குது, வெண்ட் இருக்குது, இங்கே ஒரு இருக்குது, அப்புறம் பாட்டமில் ஒன்று இருக்குது.
ம் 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 சூப்பரு
ஸோ 3 மைக்ரோஃபோன் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
சூப்பரு.
ஸோ இந்த இது பட்ஸு ஃபுல்லாக கிளாஸி தான், ஆனால் பின்னாடி வந்து மேட் ஃபினிஷ் இருக்குங்க.
ஓகே, ஆமாம்,
இந்த டச் ஏரியா மட்டும் மேட் ஃபினிஷ்.
அந்த லைன் மாதிரி இருக்கே, அதான் டச் ஏரியா கரெக்டா?
இது ஃபுல்லாக டச் ஏரியா தான். இதெல்லாம் டச் ஏரியா என்னன்னு தெரில.
அப்போ அது எதுக்கு அந்த இடத்துல தனியாக துண்டு? அது எல்இடியா? சும்மா நோட்டிஃபை பண்ணுறாங்க போல, இந்த இடத்துல தட்டுங்க அப்படின்னு.
இந்த இடத்துல கொஞ்சம் இதுவாக இருக்குது.
Super super super.
Apple music lossless
இப்போ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபிட்டு நல்லா இருக்கு, லைட் வெயிட்டாக இருக்குது, Comfort okay.
பாட்டு ப்ளே ஆகுதா? பாட்டு ப்ளே ஆகுதா?
என்னதுடா சும்பிட்டு மணிக்கே சும்பிட்டு?
அந்த புதுசாக இதில் ஜிபியூவில் லான்ச் ஆகிற பாட்டு
எனக்கு ஆனால் எதுவுமே கேட்கல. வட்சம் ஏதோ பேசுகிறான்னு தெரியும், ஆனால் என்ன பேசுகிறான்னு தெரில. யமனுக்கு புரியுமா? அவருக்கு புரிஞ்சிருந்தா எப்பயோ இப்படி பண்ணி தூக்கிட்டு போயிருப்பார் எல்லாரையும்.
அந்த லிரிக்ஸ் வருமே இதுக்கு வரலையா?
நல்லா தான் இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஆ, லாஸ்ட்லெஸில் தான்.
வட்ஸ் இதில் எப்படி வட்ஸ் இருக்குது? லாஸ்ட்லெஸ்னு வருது.
ம்
இந்த இடத்துல வந்து ஆக்சுவலாக நீ சவுண்ட் எஃபெக்ட் எனேபிள் பண்ணியிருக்கல, இதில் வந்து டீப் பேஸில் இருக்குது.
ஆமாம். ஆ,
சப்போஸ் நான் சும்மா செக் பண்ணுறேன்,
ஈக்குவலைசர் மாற்றி பாருங்க.
வோக்கல்ஸும் லைட்டாக பூஸ்ட் பண்ணுறேன். ஏய் அஜித் வாய்ஸ் அப்படி தனியாக தெரியுதே வோக்கல்ஸ் பூஸ்ட் பண்ணா. பா பயங்கரமாக இருக்குது. இப்போ பேஸ் பூஸ்ட் ஆகுதுல்ல, இப்படி வருதுல்ல அந்த ஃப்ரீக்வன்சி. ஒன்றில் வச்சு இந்த பாட்டு நீ கேட்டிருப்பல ஆல்ரெடி. இப்போ இதெல்லாம் சூஸில் இருக்குது. ஒரு வியர் டிடெக்ஷன் இருக்குல்ல, பாஸ் ஆகிடுச்சு. நீ ஃபஸ்ட்லேருந்து கேட்டு போயிரு வச்சா, ஏன்னா உனக்கு ஆல்ரெடி நீ கேட்டிருப்ப, அதனால உனக்கு புரியும். செமையாக இருக்குல்ல மாற்றினதும் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது வச்சா. நான் ரீசெண்டாக பார்த்ததுலேயே 3000க்கு நல்ல ப்ராடக்டாக தெரிஞ்சது. இப்போ 2700க்கு இது இருக்குது. 2700க்கு இப்போ புது ப்ராடக்ட்டே இருக்குது, அதுவும் LHDCயோட இருக்குது. அப்படின்னும் போது யாரெல்லாம் Realme, Oppo, OnePlus phone வச்சுருக்காங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பி, ஜாலியாக யூஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம்.
ஓகேயா?
ம்
ரியல்மி நீங்கள் வச்ச இது யாராவது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இல்லை அவங்க பார்த்துக்கிட்டோம்.
ஷேர் பண்ணலாமா என்ன?
ஸோ இதுதான் சிவா யூஸ் பண்ணுற மாற்றுறது.
ஆமாம், இப்போ நான் மாற்றினது இதுதான். நல்லா இருந்தது இதை மாற்றும் போது.
உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இதில் டிஃபால்ட்டு இருக்குது, serenade, original sound, pure bass, deep bass. அது தவிர இங்கே தனியாக கூட டைனமிக் ஆடியோன்னு போட்டு இங்கேயும் low frequency, mid frequency, high
எவ்வளோ கண்ட்ரோலுங்க.
அதை வேறு மாற்றிக்கலாம். அப்புறம் LHDC on off,
அப்போ இதை இறக்கி, அப்போ இப்போ நான் வந்து ஹை குவாலிட்டி ஆடியோ கூட தூக்கிட்டேன்னா ஏஎஸ்சி வந்துடும். வேற லெவலே.
ஸ்பேஷியல் ஆடியோ இருக்குது, நான் ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன்.
சூப்பரு.
ஆன் பண்ணாலும் ஒன்றும் இது இல்லை, அவங்களே போட்டிருக்காங்க.
ஓகே. ம்
Immersive environment, certain music games தான் வந்து இது சப்போர்ட் பண்ணும் அப்படின்லாம் கூட போட்டிருக்காங்க.
ஓகே. நல்ல நல்ல ஆடியோ ஃபைல் வேணும். இப்போ
ஸோ டியூவல் டிவைஸ் கனெக்ஷன் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து இதில் கனெக்ட் பண்ணியிருக்கு, A56 வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு.
லிஸ்ட்டாக இருக்கே.
இப்போ இதுலேயும் கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
A56லையும் கனெக்டடாக தான் இருக்குது. இங்கே தான், அங்கே தான் இருக்கா?
இப்போ கனெக்ட் தான் இருக்குது அதில்.
Okay okay okay.
So உங்களுக்கு அதில் கால் வந்துச்சுன்னா அந்த கால் அப்படியே அது ஸ்விட்ச் ஆகி அதுக்கு வந்துடும்.
அங்கே ஓகே.
அது தவிர கேம் மோட் நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம்.
சூப்பர். ம்
45 millisecond low latency அப்படின்னு க்ளைம் பண்ணுறாங்க. அது டிவைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து மாறும் அப்படின்னு போட்டு.
கொஞ்சமாக இருக்கும். Super super.
So fit test வந்து அவங்களே லெஃப்ட் அண்ட் இயர் ரைட்டு.
ம்
இது இந்த ஃபீச்சர் நான் இப்போ தான் பார்க்குறேன்.
இது நிறைய ஆப்பில் இருக்கு வச்சா இவங்க உள்ளே கொண்டாந்துருக்காங்க இப்போ இந்த இதில்.
இது இப்போ இதுலலாம் நீங்கள் ஹெட்செட்லேயே ஸ்டோர் பண்ணலாம். பட்ஸ் ப்ரோலலாம், ஒன் ப்ளஸ் பட்ஸ் ப்ரோவில், அப்புறமா ஓப்போ என்கோவோட ஹை எண்டு இருக்குல்ல, அதிலெல்லாம் வந்து நீங்கள் பட்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணலாம்.
அப்படியா? எதில்? ஆ ஆ
நீங்கள் அதுக்கு ஒரு கஸ்டம் இது வச்சுட்டு long press for 3 seconds அந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபோனோட கனெக்ட் ஆகிக்கணும்னு தேவையே இல்லை. அதுவாக லாங் ஹோல்ட் பண்ணால் அதில் மெமரியை வச்சு அதுவே ப்ளே பண்ணி அந்த இது அப்படியே ப்ளே பண்ணிக்கும், மெடிடேஷன் சவுண்டு அப்படி.
இந்த பாட்டு ஏதாவது அப்படியே மேலோடி இந்த தூங்குறதுக்கு அதுக்கெலாம். அதான் இது
ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இது மட்டும் அப்படியே.
இது இந்த ஆங்கர் இருக்குல்ல, சவுண்ட் கோர், அவங்க நல்லா பண்ணுறாங்க இந்த மாதிரி. அப்புறம் இந்த இயர்ஃபோன் இருக்குல்ல அதில். ஸோ நிறைய ஆப்பில் பார்க்குறேன் இந்த மாதிரி.
நான் முன்னாடி அப்டேட்டில் எதுவும் பார்க்கல, இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டில் ஆப்லேயே வந்துருக்கு. இதெல்லாம் ஆப்போட ஃபீச்சரு. நீங்கள் எந்த ஹெட்செட் இருந்தாலும் இந்த இது வரும்.
ம் நல்ல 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 விஷயம் தாங்க இதெல்லாம்.
அப்புறம் button settings, single tap, double tap இதெல்லாம் வந்து இருக்குது.
நல்லா double tap, single tap,
வால்யூம் கண்ட்ரோலுக்கும் வந்து இருக்குது. டச் அண்ட் ஹோல்டுக்கு வந்து இது இருக்குது. ஸோ நீங்கள் ஆட்டோ ப்ளே பாஸ் வேணும்னா ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது ம் Auto answer.
Automatic answer.
O, charging கேஸ்லேருந்து நான் வந்து வெளில பட் எடுக்கிறதா இருந்தால் ஆன்சர் பண்ணிவிடும்.
அப்புறம் கேமரா இது வந்து பிபிகே இவங்களோட இதில் இருக்குது.
நல்லா இருக்கே.
கலர் ஓஎஸ்ஸு, ஆக்சிஜன் ஓஎஸ்ஸு, இந்த ஓஎஸ்ஸு, ரியல்மி
அப்போ என்ன ஆகும்னா கேமரா ஸ்க்ரீனுக்கு போயிட்டு நான் இங்கே டேப் பண்ணேன்னு வைங்களேன், பட்டில் ஃபோட்டோ எடுக்கும்.
அங்கே வந்து இதுவாகும். ஃபைண்ட் my puts இருக்குது, ஃபைண்ட் my phone, இந்த மாதிரி ஃபீச்சர்லாம் இருக்குது. ஏஎன்சி மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ, 52 dBயா?
எப்படி வச்சுருந்தது ஏஎன்சி? ஒரு காலத்தில் 52 டிபிலாம் வந்து
ஸோ ஸ்மார்ட்டு மேக்ஸ், இதான் மேக்ஸு, கால் அடைச்ச மாதிரி இருக்கு.
ஹெவி போர்டு வச்சு. ம் ஏசி சத்தம்லாம் கேட்டுட்டு இருந்ததுங்க. அது கேட்கல, வட்சன் பேசுகிறது கேட்கும். நிறைய பேர் ஏஎன்சினா கனவு கண்டுட்டு இருக்கீங்க. நான் திரும்பியும் சொல்கிறேன், அந்த அளவுக்குலாம் இருக்காது. மேபி நீங்கள் 20,000 30,000 ப்ராடக்ட் பற்றி பேசலாம். அப்பயும் கூட பக்கத்தில் இருக்கிறவங்களோட வோக்கல்ஸ் கேட்க தான் செய்யும்.
ஸோ அவங்க வந்து வின் நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
டிரான்ஸ்பரன்சி எப்படி வச்சிருக்கு?
டிரான்ஸ்பரன்சி நல்லா இருக்கா?
Enhance voices கொடு.
என்ஹான்ஸ் வாய்ஸ் கேட்குதா?
ஹேய் ஹேய், ஆமாங்க நல்லா கேட்குது, பூஸ்ட் பண்ணுது. இது வந்து வயசானவங்களுக்கு திடீர்னு யூஸ் ஆகுது. வாட்ஸ் ஹியரிங் எய்ட் மாதிரி தான், சம்மந்தமே இல்லை. ஒரு TWS தான், ஆனால் ஹியரிங் எய்ட் மாதிரி வேலை செய்யும். அதுதானே ஆப்பிள் வந்து இப்போ ஏர்பாட்ஸில் சொன்னான் ஹியரிங் எய்டாக யூஸ் பண்ண முடியும்னு. இது அதுதான் டிரான்ஸ்பரன்சி மோட் மூலமாக நீங்கள் உள்ளே போய் மைக்ரோஃபோனில் வந்து சுற்றி இருக்கிற ஆடியோவை ஃபெச் பண்ணி பூஸ்ட் பண்ணி கொடுக்கலாம், ஆம்ப்ளிஃபை பண்ணலாம். சூப்பர், நல்ல விஷயம். Good product, good product from Realme. Competition.
So இதோட பேட்ரி லைஃபு இதுக்கு இருக்கிறதுலே இப்போதைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது இதுதான்.
ம்
13 மணி நேரம் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க ANC use பண்ணல அப்படின்னா.
ம் ம்
அப்புறம் நீங்கள் LHDC AAC அதுக்கு வந்து அது மாறும், 7.5 மணி நேரம் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் இன்னும் இதெல்லாம் எல்லாத்தையும் எனேபிள் பண்ணிட்டா உங்களுக்கு 5 மணி நேரம் தான் வரும். LHDC plus AAC ஹையில் வச்சு உங்களுக்கு வால்யூம் அதிகமாக வச்சுக்கலாம்.
AAC, ஓ ANC full high max.
அந்த மாதிரி வச்சுட்டா உங்களுக்கு 5 மணி நேரம் அவ்வளோதான் வரும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்களே.
ஓகே, நல்லா இருக்கு.
டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து அவங்க 52 மணி நேரமா, அதுதான் வந்து உங்களுக்கு 52 மணி நேரம், 52 dB 52 மணி நேரம்.
வா, மேட்சிங்கு மேட்சிங் மேட்சிங்.
ம்
இந்த ஹைரஸ் ஆடியோலாம் பயங்கர பில்டப்பாக இருக்குடா. ஏன்னா இது அப்படியே நான் கான்ட்ராக்டரே இங்கே கம்பேர் பண்ணேன்னா பாருங்களேன், இது வந்து பாதி தேய்ச்ச மெடிமிக்ஸ் சோப்பு மாதிரி ஆகிப்போச்சு.
ம் இதுக்கு முன்னாடி வந்து இவங்ககிட்ட இதே மாதிரி தான் இருந்தது BudsAir 6.
ஆனால் இங்கே மேலே வந்து அதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல வச்சு.
ஆ
இந்த ஓப்போ ரியல்மி ரெண்டு பேருமே அப்படி தான் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஸோ இதுதாங்க காம்படிஷனில் இருக்கிற OnePlus.
So இப்போ காம்படிஷன் நிறையா இருக்குது.
ஆமாம்.
இப்போ இது இருக்குது, இது இருக்குது, அப்புறம் மற்ற நிறைய பிராண்ட்ஸுக்கிட்டேயும் நிறைய
ம் ரெட்மியில் கூட டியூவல் டிரைவர் இருக்குல்ல இதே பட்ஜெட்டில். இப்போ ரெட்மி பட்ஸ் 6ஆ அது வேற இருக்குங்க.
சரி, இவங்க இந்த LHDC வச்சு தான் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த ப்ரைஸில் இருக்குது.
சரி, நீ அந்த ஒய்ஃபை பட்ஸை லான்ச் பண்ணுங்களேன். ஒய்ஃபை பட்ஸ்
ரெட்மி அந்த பட்ஸு தெரில, அவங்க எல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்கன்னு தான் இது பண்ண.
இல்லை, அந்த எக்ஸ்பேன் வந்து
ஏன்னா டிவைஸ் சப்போர்ட்டே கம்மி.
அவங்கக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இந்த 15 and 15 அல்ட்ராவில் இருக்குது எக்ஸ்பேனு.
இது வச்சுருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து அந்த பட்ஸை அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவாங்க, அதனால தான்.
இல்லை, நிறைய பேர் வந்து வாங்கின ஒரு சிலர் இந்த ட்விட்டரில் போட்டிருந்தாங்க அவங்க அனுபவத்தை. 4 Mbps போகுதுல டேட்டா. ஸோ அந்த அட்வான்டேஜ் இப்போ நீ இந்த லாஸ்ட்லெஸ் பாட்டெலாம் போட்டல, அதெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம்.
ஸோ லாஸ்ட்லெஸ் கேட்பேன், எனக்கு ஹைரஸ் ஆடியோ பிடிக்கும் அந்த அப்படின்னா வந்து பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா வந்து இதை கன்சிடர் பண்ணலாம்.
ம் இருக்கலே ஹைலைட்டு
அப்படி அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா இதே வந்து கம்மியாக இருக்குது.
இதே மோர் தென் இல்லை. எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா, வாட்ஸ்அப் வந்து கால் பேசினா ம்
இது ஆஃபரில் தான் 2700 இருக்குது. அது ஆஃபர் இல்லாமே 2700.
கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு, ஃப்ளாட் கட்டு.
ஆ கால் குவாலிட்டி நல்லா இருக்குல்ல?
சூப்பர் தான். இல்லை ஒன்று என்னென்னா இதுலேயும் சூப்பராக இருக்குது, அதுலேயும் கால் குவாலிட்டி நல்லா தான் இருந்தது.
ரெண்டுத்தையும் கால் குவாலிட்டி நல்லா இருக்குது. ஏன்னா ரெண்டுமே 3 மைக்கு கால் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுக்குறாங்க.
ம்
டிராஃபிக் நாய்ஸ் லைட்டாக கேட்கும் தான்.
ம் ஆனால் பேசுகிறவங்களோட வாய்ஸ் கேட்டுச்சு எனக்கு, அதுதான் பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது.
கால் எப்படி இருக்குது அப்படின்னு போடுறேன்.
நீ பேசும்போது நல்லா கேட்டுச்சு. கொஞ்சம் பேஸ் ஃபீல் இருந்தது வாய்ஸில், வோக்கல்ஸ்.
எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஆனால் ரொம்ப ஷார்ப்பாலாம் இல்லையே வாய்ஸு.
எனக்கு மாஸ்க் கைட்டிட்டு
ம்
இப்போ
இப்போ வாய்ஸ் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. பட் சுற்றி வண்டி எங்கேயோ போகிற நாய்ஸ் எனக்கு கேட்குது.
கேக்குதா?
ம் இதோ ஹார்ன் அடிக்கிறானே.
வின் நாய்ஸ் ஏதாவது கேட்குதா? இல்லை, அந்த அளவுக்கு இல்லை.
ஆஹா, அதெல்லாம் கேட்கல.
இப்போ புல்லட் சவுண்ட்லாம் கேட்குதா?
இல்லை, வெறும் ஹார்ன் சவுண்ட் தான், ஹை ஃப்ரீக்வன்சி சவுண்ட்ஸ் மட்டும்தான்.
ஓகே, டிராஃபிக்கில் தான் இருக்கேன். அந்த அளவுக்கு டிராஃபிக் ஒன்றும் இல்லை.
ஸோ அதாங்க, நான் மொத்தம் வந்து எனக்கு வந்து OnePlus இந்த Nord Buds 3 Pro பிடிக்க காரணம் என்னென்னா அவங்க கம்பெனி தான். அதே தான் ஏஏசிங்கிறனால கம்பேட்டபிலிட்டி இஷ்யூவே கிடையாது. எது கூட கனெக்ட் பண்ணாலும் அது பாட்டுக்கு வேலை செஞ்சிடும்.
இப்போ இதில் ஏஏசி LHDC இருக்குல்ல, சாம்சங்கில் போட்டால் ஏஏசி மட்டும் தான் காட்டுது.
ஆமாம், சாம்சங்கில் வராது, பிக்சலில் வராது, ஆப்பிளில் வராது.
ஆப்பிளில் வராது.
ஆமாம், கூகுள், சாம்சங், ஆப்பிள் 3 பேர்கிட்டையுமே இந்த LHDC விஷயத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது.
அப்புறம் கொஞ்சம் ரொம்ப பழைய ஃபோன் வச்சுருந்தீங்க, உங்கள் கோடெக் சப்போர்ட் பண்ணாது அப்படின்னா ப்ளூடூத்தில் வந்து அது வராது.
இவங்க LHDC 5 மட்டும் போட்டிருக்காங்களா? பேக்வர்ட் கம்பேட்டபிலிட்டி போட்டிருக்காங்க.
ஃபைன் போட்டிருக்காங்க, ஆனால் மோஸ்ட்லி இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
பேக்வர்ட் கம்பேட்டபிலிட்டி இருந்ததுன்னா LHDC 3, 4க்கு மாறுங்க. அதெல்லாம் வந்து பெரிய கேள்விங்க. அதெல்லாம் சரி, இதுதான் ஃபேக்ட்டு. மொத்தம் சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அப்போ 3000 ரூபாய்க்குள்ளார வந்து உங்களுக்கு ஹைரஸ் ஆடியோ ப்ளூடூத் அதுவும் ஒயர்லெஸ் கூட கூட ப்ராடக்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்கிறது தான். ஸோ ஆல்ரெடி நீங்கள் யாராவது Realme Buds Air 6 use பண்ணுறீங்கன்னா எவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறீங்க, பேட்டரி லைஃப் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். அதான் லைஃப் எப்படி இருக்கு.
இவங்க அது வேறு கிளைம் பண்ணிருக்காங்க, பேட்டரி ஹெல்த்து 1000 சார்ஜிங் சைக்கிள்ஸ் வரைக்கும் 80% தாங்கும் இந்த கேஸுக்குன்னு கிளைம் பண்ணுறாங்க.
1000 சார்ஜிங் சைக்கிளா?
பாருங்கள், இந்த பட்ஸை இது சார்ஜ் பண்ணுறது மோஸ்ட்லி ஒரு வாரம் அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
இப்போ 1000ன்னு பார்த்துக்கோங்க.
எனக்கு எப்படி இருக்குன்னா டெய்லி கணக்கு வச்சாலே அப்போ இவங்க சொல்கிறது வந்து பார்த்தா ஒரு 3 வருஷம் ஈஸியாக உழைக்கும் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க.
டெய்லி கணக்கு முடியாது, கேஸுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. கேஸோட இது கேஸுக்கு தான் மோஸ்ட்லி சொல்லுவாங்க.
கேஸுக்கா? அப்போ ஒரு 6 வருஷம் 7 வருஷம் அசல்ட்டாக யூஸ் பண்ணலாம் போல இருக்கு.
அவ்வளோதான், யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்குள்ளே மாற்றிடுவாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சரி, ஓகே, நல்ல குவாலிட்டியில் இருந்தால் சந்தோஷம், அவ்வளோதாங்க. ஸோ பேஸ் பூஸ்டடாக ஃபீல் ஆகுது, ஈக்குவலைசர் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஆடியோ அவுட்புட் இருக்க போது, சொல்லப்போனால் மியூசிக்கு வந்து என்ட்ரி லெவலில் இதுவும் ஒரு நல்ல ஆப்ஷன் தான். என்ஜாய் கால்ஸ் அண்ட் மியூசிக். ஓகேயா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நம்ம கண்டிப்பாக ஒரு ரீவிசிட் மாதிரி நிறைய ஆடியோ ப்ராடக்ட்ஸ் எடுத்து வச்சு கூட பேச முடியும். நம்ம நண்பர்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் நாங்கள் வந்து ரொம்ப ஆவலாக வேண்டி பார்த்துக்கிட்டு இருப்போம். கீழே வந்து நீங்கள் என்னென்ன மாதிரியான கமெண்ட்ஸ் போடுறீங்கன்னு. சரி, தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். வரைக்கும் சிவராணி பார்க்கலாம்.
சிஹெச்என்.
பை.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the gadgets, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவுல ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் அண்ட் ஃபோன்ஸ் மேல வந்த கிறுக்கு. மச்சி உனக்கு அந்த பிராண்ட் இத பிடிச்சிருக்கு. அதுவா அது வந்து அது வந்து ஒன்னும் பிரச்சனை இல்ல தலைவா. டெக் வாய்ஸ் தமிழ் பார்க்கவா. இன்னும் சுட சுட நியூஸ், வெறும் நியூஸ் இல்ல, எங்க ஹார்ட் பீட்ஸ் தலா. புது கேட்ஜெட்ஸ், புது ஃபேக்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒன்னும் தப்பில்ல.